அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நிசாஸ் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி சமோசா சீட்டு வீட்டில் எப்படி ஈஸியாக தயாரிக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக எடுக்கலாம் பார்ப்போம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கிடுவோம். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இதில் ஆயில் சேர்த்துக்கிடுவோம். ஆயில் சேர்த்துட்டு உப்பு மாவு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைத மாதிரி நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சமாக ஆயில் விட்டு லாஸ்ட்டாக இதை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சுருவோம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு 10 பாலாக இதை உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோட ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து திரட்டுறதுக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை வச்சுட்டு நம்ம லைட்டாக இது மாதிரி ஒரு ரொம்ப பெருசாக இல்லாமல் நிதானமாக இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் இப்போ உருட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோமே மைதா மாவும் ஆயிலும், இதை நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கிடுவோம். இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த மாவை வச்சுக்கிடுவோம். நான் வந்து மூணு மூணு உருண்டையாக நான் இது மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒன்றில் மட்டும் 4 உருண்டை வந்துச்சு. அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப அது மேலே நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை அது மேலே வச்சுட்டு அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கிடுவோம். ஆயிலும் மைதா மாவும் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து கல்லில் போட்டு எடுக்கும்போது இலை வந்து அழகாக வரும். நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு பிய்யாமல் வரும். அதுக்கப்புறமா மூணாவது இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளால் எவ்வளோ அளவு பெருசாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நம்ம விரிச்சுக்கிடுவோம். மேலே லைட்டாக மாவு தூவிட்டு நல்லா இதை விரித்து எடுத்துக்கிடுவோம். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு நல்லா இதை நம்ம வந்து பெருசாக எவ்வளோ அளவுக்கு பெருசாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கிடுவோம். அப்போ தான் இலை வந்து நம்மளுக்கு மெல்லிசாக வரும், கண்ணாடி பதத்துக்கு வரும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் எப்போனாலும் இது மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்குன்னு உடனே சமோசா போடலாம். இந்த நோம்பில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ வந்து நான் கல்லை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு எல்லா மாவையும் இது மாதிரி விரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிடுவோம், கூட்டிடாமல். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் இதே மாதிரி பரட்டி பரட்டி போட்டுக்கிடுவோம். அடுப்பை ரொம்ப கூட்டிட்டாலும் ரொட்டி பதத்துக்கு வந்துடும். அப்படி இல்லாமல் நம்ம பரட்டி இது மாதிரி லைட்டாக இந்த அளவுக்கு வரும்போதே பரட்டி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், அது உரிக்கிறதுக்கு ஈஸியாக எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இப்படி நம்ம எல்லா மாவையும் போட்டு உரித்து எடுத்துக்கிடலாம். பிய்யாமல் அழகாக வருது பாருங்கள். அடுத்ததை நம்ம உரித்து எடுத்துக்கிடுவோம். அடுப்பு வந்து இப்போ குறைச்சி வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுக்கிட்டு தான் நான் உரித்து எடுக்கேன். இப்போ இதை திருப்பி போட்டுட்டு இதை நம்ம அப்படி மெதுவாக நம்ம உரித்து எடுப்போம். கொஞ்சம் சூடாக இருக்குது, மெதுவாக நம்ம உரித்து எடுத்துருவோம். நம்ம அந்த ஆயிலும் மாவும் போட்டு அப்ளை பண்ணியிருக்கனால ஆயில் மட்டும் போட்டால் கூட கொஞ்சம் நம்மளுக்கு ஒட்டி வரும். மாவு போட்டிருக்கனால ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒன்று போல் வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நம்ம அந்த சைடில் ஓரங்களில் உள்ளதை மட்டும் நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட சமோசா சீட் ரெடி ஆயிரும். எனக்கு அரை கிலோவுக்கு வந்து 30 சீட்டு வந்திருக்கு. ஃபுல்லாத்தையும் நல்லா ஓரங்களில் உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நான் 3 பங்காக நான் ஸ்கேல்ட்டு அளக்கவெல்லாம் இல்லை, சும்மாவே நான் அதை வந்து 3 பங்காக அப்படி வச்சு நல்லா அந்த கத்தி ஷார்ப்பான கத்தியை வச்சு இது பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போனாலும் எடுத்து சமோசா போட்டுக்கலாம். இந்த சமோசா சீட்டை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிப்லாக் கவர்லேயோ மேலே வந்து ஒரு டிஷ்யூவோ ஏதாவது வச்சு சுற்றி ஒரு ஸ்டிப்லாக் கவரில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாவு வந்து காற்று பட்டுருச்சுன்னா காஞ்சிரும். இந்த இலை வந்து காஞ்சிருச்சுன்னா நம்ம சமோசாவோ இல்லைன்னா ரோலோ ஏதாவது பண்ணும்போது வந்து நம்மளுக்கு உடையும். இதை வச்சு நம்ம சமோசா மட்டும் இல்லை ரோல்னாலும் பண்ணிக்கிடலாம். ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். மொத்தம் எனக்கு 30 ஷீட்டு இதில் இருக்குது பாருங்கள். நல்லா கண்ணாடி பதத்துக்கு சூப்பராக வந்திருக்கு நம்மளோட சமோசா ஷீட்டு. அது மாதிரி ஆயிலும் அவ்வளோவாவே குடிக்காது. நம்ம வீட்டில் போட்டு இதுங்கிறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடையில் வாங்குறது கூட ஆயில் குடிக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த சைடில் உள்ளதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆயிலில் பொரிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.